Hello friends, welcome to Sam Sugi Home. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Money Saving பற்றி தான். என்ன தான் நம்ம சம்பாதிச்சாலும் இந்த மாதிரி சில விஷயங்களை பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம நினச்ச அளவுக்கு பெரிய அளவில் முன்னேறி போக முடியாது. அந்த மாதிரி விஷயங்கள் என்னென்ன, எதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ண வேண்டிய விஷயங்கள் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இதில் முதல் விஷயமா வர்றது வந்து பட்ஜெட் மெயின்டைன் பண்ணாமல் இருக்கிறது. அதாவது வரவு எவ்வளவு, செலவு எவ்வளவு அப்படிங்கிற ஒரு கணக்கு தெரியாமலே இருக்கிறது. கண்டிப்பாக இதுக்காகவே ஃபேமிலிக்குன்னு ஒரு நோட்டு வச்சுக்கோங்க. இந்த நோட்டில் வந்து நமக்கு என்னென்ன வருமானம் வருது, ஒரு மாதத்துக்கு ஒரு மாதத்துக்கு எவ்வளோ செலவாகுது அப்படிங்கிறது நம்ம வந்து கண்டிப்பாக எழுதிட்டு வரணும். இதை நிறைய பேர் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதை எதுக்கு நம்ம ஃபாலோ பண்ணணும்னா அப்போ தான் அதில் ஒரு ஒழுங்கு நம்மளால் கடைபிடிக்க முடியும். இல்லை அப்படின்னா எவ்வளோ வருதுன்னு தெரியாது, எவ்வளோ போகுது அப்படிங்கிறதே தெரியாது. இப்படி எழுதும்போது தான் நமக்கு தெரியும், ஒருவேளை இந்த வருமானம் நமக்கு போதாது, இன்னும் அதிகமான வருமானம் தேவைப்படுது அப்படிங்கிறதே. எப்படி இருந்தாலுமே இதுக்காக ஒரு நோட்டு போட்டு மாதந்தோறும் நம்ம அதை எழுதிட்டு வரும்போது நமக்கு ஒரு திருப்தியாக இருக்கும், நம்ம வந்து வீணாக எதுவும் செலவு பண்ணலை அப்படிங்கிறது. அதே மாதிரி நமக்கு அதிகமாக பணம் தேவைப்படுது அப்படின்னா நம்ம இன்னும் அதிகமாக சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் வரும். எந்த இடத்துலையுமே நமக்கு ஒரு கணக்கு வந்து ரொம்ப தேவை. அது ஆஃபீஸாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு தொழில் நடத்துகிற இடமா இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, எந்த இடத்துலையுமே அதுக்கு வந்து ஒரு கணக்கு வழக்கு இருக்கணும். அதனால் கண்டிப்பாக ஒரு நோட்டு போட்டு பட்ஜெட் வந்து மெயின்டைன் பண்ணியே ஆகணும். இந்த மாதிரி மெயின்டைன் பண்ணாமல் நம்ம இஷ்டத்துக்கு செலவு பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னா அதுக்கு ஒரு கணக்கே இல்லாமல் போயிட்டுருக்கோம். அதுக்காக தான் இது கண்டிப்பாக பண்ணணும். இப்போ இந்த பட்ஜெட் மெயின்டைன் பண்ணுற பழக்கம் இல்லை அப்படின்னா ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்தாலும் அதே மாதிரி தான் இஷ்டத்துக்கு செலவாகும். ஒரு லட்ச ரூபாய் கொடுத்தாலும் அதே மாதிரி தான் இஷ்டத்துக்கு செலவாகும். ஒன்றரை லட்ச ரூபாய் கொடுத்தாலும் அதே மாதிரி தான் இஷ்டத்துக்கு செலவாகும். அது வந்து போதாது, எப்போதுமே போதாது போதாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் இருக்கும். அடுத்தது வீட்டுக்கு எமர்ஜென்சி ஃபண்ட் அப்படின்னு கண்டிப்பாக ஒரு அமௌண்ட் வந்து நம்ம ஒதுக்கி வைக்கணும். இது வந்து பேங்க் அக்கௌண்ட்டில் போட்டு வச்சுக்கலாம். ஒரு ஆறு மாதத்துக்கான சேலரியோ இல்லை மூணு மாதத்துக்கான சேலரியோ இல்லை குறைஞ்சது ரெண்டு மாதத்துக்கான சேலரியோ இந்த அமௌண்ட் வந்து நம்ம வச்சுருக்கணும். இதனால் நான் நேரடியாகவே பாதிக்கப்பட்டிருக்கிறேன் எங்களோட ஃபேமிலி. இது எங்களோட வாழ்க்கையே புரட்டி போட்டுச்சுன்னு சொல்லலாம். என்னோட ஹஸ்பண்ட் வந்து ப்ரைவேட் கம்பெனியில் தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த கம்பெனி திடீர்னு க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அது வந்து எதிர்பார்க்கவே இல்லை. அங்கே வேலை பார்த்துட்டு இருந்த எல்லாருமே ரொம்ப சின்ன பசங்க சின்ன பசங்க அப்படின்னா அப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக வந்து வேலை பார்ப்பாங்கல்ல, அந்த மாதிரி எல்லாம் ஒரு இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே மேரேஜ் ஆகாதவங்க மோஸ்ட்லி இருந்தாங்க. என்னோடய ஹஸ்பண்ட் தான் அங்கே இருந்ததில் சீனியர். இதில் மற்ற பசங்க எல்லாருமே அவங்களுக்கு வந்து ஒரு மினிமம் சேலரி கிடைச்சாலும் போதும் அப்படின்னு மற்ற கம்பெனிகளில் எதுலேயோ ஒன்று ஏறிட்டாங்க. இப்போ ஒரு வேலைக்கு நம்ம அப்ளை பண்ணுறோம் அப்படின்னாலும் அதில் ஒரு ஏஜ் லிமிட் கொடுத்துருப்பாங்க. முப்பது வயசுக்குள்ளே தான் இருக்கணும், முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே தான் இருக்கணும், அந்த மாதிரி. அப்போது சின்ன வயசில் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் ரொம்ப ஈஸியாக வேலை கிடச்சிடும், உள்ளே போயிடுவாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு மினிமம் சேலரியாக இருந்தால் கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஏறிடுவாங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு நமக்கு இந்த சேலரி போதும், அதுக்கப்புறம் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும் போது தான் சேலரி வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும். எல்லாருமே பேச்சுலர்ஸ் தான், அதனால் பெரிய கமிட்மெண்ட் எதுவும் அவங்களுக்கு கிடையாது. அதுவே அவங்களுக்கு போதுமானதாக இருந்தது. ஆனால் எங்கள் வீட்டோட நிலமை வேறு. அந்த டைமில் நான் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தேன். ஸ்கேன் எடுக்கிறது, ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்ஸ் அப்படின்னு மந்த்லி வந்து நமக்கு ஒரு அமௌண்ட் வந்து வரும். அந்த டைமில் நமக்கு வேலை இல்லை அப்படின்னா வருமானம் கிடைக்காது. நான் ஒரு யூடியூப் சேனல் ரன் பண்ணிகிட்டு இருந்தேன்.
எட்டு வருஷத்துக்கு அப்புறம் குழந்தை கிடச்சிது அப்படிங்கிறதுனால என்னோடய ஃபோக்கஸ் ஃபுல்லாக அந்த குழந்தைய நல்லபடியாக பெற்றெடுக்கணும் அப்படிங்கிறதுல போயிடுச்சு. அதோட ரொம்ப வேகமாக பேச முடியாது, கொஞ்சம் மூச்சு திணற மாதிரி இருக்கும். அதனால் மெதுவாக பேசுவேன். கரெக்டாக அந்த டைம் பார்த்து என்னோடய லேப்டாப்பும் ரிப்பேர் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் ஃபோனில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்தது. என்னவோ என்னோடய சேனல் வியூஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாயிடுச்சு. ஏன்னா எப்போவும் நம்ம பேசுகிற ஒரு ஸ்டைலில் இருந்து மாறி கொஞ்சம் மெதுவாக லோவாக பேசும்போது அதனால் ஏதாவது மாற்றம் ஆயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ யூடியூப் சேனல் வந்து நம்ம கரெக்டாக மாதம் மாதம் நமக்கு இவ்வளோ அமௌண்ட் வரும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லவே முடியாது. ஏன்னா இந்த மாதம் வந்திருக்கு அப்படின்னு நம்ம சந்தோஷமாக இருந்தோம்னா அடுத்த மாதம் அது எப்படி வேணாலும் மாறலாம். அதனால் இது நிரந்தரமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் அந்த டைம் பார்த்து எனக்குமே ஸ்டாப் ஆகிடுச்சு. இந்த மாதிரி வியூஸ் எல்லாம் கம்மியாகி வருமானம் வரதே கம்மியாயிடுச்சு. மாதந்தோறும் வந்துட்டு இருந்த வருமானம்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகி மூணு மாதத்துக்கு ஒரு தடவை அந்த மாதிரி கிடைக்க ஆரம்பிச்சது. எங்கள் வீட்டுக்காரங்களுக்கும் அவ்வளோ ஈஸியாக வேலை கிடைக்கிற மாதிரி இல்லை. அதுக்கே கொஞ்சம் மாதம் ஆயிடுச்சு. அப்போ எமர்ஜென்சி ஃபண்ட் அப்படின்னு எந்த அமௌண்ட்டுமே அக்கௌண்ட்டில் கிடையாது. அப்போ தான் சின்னதாக ஒரு வீடு வாங்கியிருந்தோம். வீடு வாங்கினதுக்கப்புறம் தான் கன்சீவ் ஆனேன். அதுக்கப்புறம் அந்த வேலையும் போயிடுச்சு. எனக்கு வந்த கொஞ்சம் வருமானமும் நின்றுடுச்சு. ஆக மொத்தம் வீட்டுக்கு வரக்கூடிய வருமானம் ஃபுல்லாகவே ஸ்டாப் ஆகிடுச்சு. இப்போ அடுத்து நம்மளோட பார்வை எங்கே போகும், இந்த நகை இருக்கிற நகையை வந்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நகை வந்து அப்படி ஒவ்வொரு மாதம் செலவுக்கும் அப்படி வைக்க ஆரம்பிச்சது. அதில் எங்கள் வீட்டுக்காரங்க பண்ண பெரிய தப்பு எல்லாமே வந்து அதிகபட்ச அமௌண்ட் எங்கே கொடுப்பாங்க, ப்ரைவேட்டில் அந்த மாதிரி இதில் கொண்டு வச்சுட்டாங்க. இதுவே நம்ம பேங்க்கில் வச்சோம் அப்படின்னா அமௌண்ட் கம்மியாக இருக்கும், அதுக்கேற்றபடி இன்ட்ரெஸ்ட்டுமே ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். நம்மளால் ஈஸியாக திருப்பி எடுத்துட முடியும். இந்த மாதிரி ப்ரைவேட்டில் கொண்டு வைக்கும்போது கிட்டத்தட்ட அதிகபட்சம் அவங்களால எவ்வளோ தர முடியுமோ அவ்வளோ கொடுத்துட்றாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி இன்ட்ரெஸ்ட்டும் ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்போ திரும்ப நம்ம இந்த இன்ட்ரெஸ்ட்டையும் நம்ம வாங்கியிருக்கிற அந்த அமௌண்ட்டையும் சேர்த்து கொடுத்து திருப்பலாம் அப்படின்னு பார்க்குற நேரத்தில் அதுக்கு நம்ம புது நகையே வாங்கிடலாம் போலையே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி ஒரு மிஸ்டேக் வந்து எங்கள் வீட்டுக்காரங்க பண்ணிட்டாங்க. அது வந்து கொண்டு வைக்கும்போது திரும்ப திரும்ப நம்ம அடுத்து என்ன நகை இருக்குது அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துடும். அடுத்த செலவுக்கு இதை வச்சுக்கலாம், அடுத்த செலவுக்கு இதை வச்சுக்கலாம் அப்படின்னு ஒரு எண்ணம் வருமோ என்னவோ தெரில. வேலையும் கிடைக்கல, நகை தான் ஒன்று ஒன்றா வீட்டை விட்டு போயிட்டு இருந்தது. எதுவுமே திருப்ப முடியாமல் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தம்பி பிறந்தான். அதுக்கப்புறம் ஏதோ கிடைச்ச வேலையில் ஏறிட்டாங்க. ஆனால் எதிர்பார்த்த அளவுக்கு நமக்கு சேலரி கிடையாது. ஆனால் ஏதோ ஒரு வேலைக்கு போகணுமே அப்படிங்கிறதுக்காக கிடைச்ச வேலையில் ஏறிட்டாங்க. அதுவும் வருமானம் ரொம்ப கம்மி. அதுக்கப்புறம் நான் எனக்கு என்னோடய வேலை வந்து ஃபுல் டைம் தம்பியை பார்க்குறதுக்கு அதுக்கு அந்த மாதிரியே கரெக்டாக இருந்தது. இப்படியே ஒரு த்ரீ இயர்ஸ் இதுலேயே வந்து சிக்கிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிடலாம். இதில் வந்து அந்த எமர்ஜென்சி ஃபண்ட் அப்படிங்கிற ஒரு அமௌண்ட்டு நம்மக்கிட்ட இருந்தது அப்படின்னா நம்மக்கிட்ட அந்த நகையெல்லாம் போயிருக்காது. ஒரு ஆறு மாதத்துக்கு வரைக்கும் கூட நம்மக்கிட்ட அமௌண்ட் இருக்கிறதுனால அதை வச்சு நம்ம வந்து கொஞ்சம் அந்த டைம் இருக்கிறது எல்லாத்தையும் சமாளிச்சிருக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஆறு மாதத்துல ஏதாவது ஒரு நல்ல வேலை பார்த்து போயிருக்கலாம். ஆனால் நாங்கள் அந்த டைமில் எங்களுக்கு நினச்ச மாதிரி வேலையும் கிடைக்கல. ஆனால் அந்த அமௌண்ட் இருந்தது அப்படின்னா நகை போயிருக்காது. இதுக்காக தான் ஒரு ரெண்டு மாதத்துக்கான சேலரியாவது நம்ம வந்து எப்போவுமே நம்மக்கிட்ட இருக்கிற மாதிரி மெயின்டைன் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா அந்த டைமில் ஏதாவது நடந்தால் கூட நமக்கு அதுக்கப்புறம் அதுலேருந்து மீண்டு வந்துடலாம். அடுத்ததாக வீட்டில் ஒருத்தருக்கு வந்து ட்ரிங்க்ஸ் ஹேபிட், அதுவும் அந்த வீட்டு தலைவருக்கே இருந்தது அப்படின்னா அது அந்த வீட்டை ரொம்ப ரொம்ப பாதிக்கும். அதில் நேரடியாக நான் பாதிக்கப்பட்டிருக்கிறேன். எங்கள் அப்பாவுக்கு வந்து ட்ரிங்க்ஸ் பழக்கம் இருந்தது. இப்போ எங்கள் அப்பா இல்லை. ஆனால் அதில் வந்து ஒரு மனுஷனை எந்த மாதிரியெல்லாம் மாற்ற முடியுமோ அந்த மாதிரியெல்லாம் மாற்றக்கூடிய பவர் வந்து அந்த ட்ரிங்க்ஸுக்கு இருக்குது. பார்க்குறதுக்கு வெளியேருந்து பார்க்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆனால் அதை வந்து நேரடியாக அனுபவிச்சவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த குடும்பத்தில் ஒருத்தர், அதுவும் வீட்டு தலைவர் அந்த மாதிரி இருந்தாங்க அப்படின்னா அது எந்த அளவுக்கு அந்த வீட்டை வந்து பாதிக்கும்னு. எங்கள் பெரியப்பா, சித்தப்பா, எங்கள் தாத்தா யாருக்குமே அந்த மாதிரி ஒரு கெட்ட பழக்கம் கிடையாது. ஆனால் அவங்க எல்லாருமே நல்ல ஸ்டேஜில் தான் இருக்கிறாங்க. எங்கள் அப்பாவுக்கு இந்த ஒரே ஒரு பழக்கம், அந்த ட்ரிங்க்ஸ் பழக்கம் இருந்தது அப்படிங்கிறதுனால அது வந்து வேறு எந்த கடமையையோ எந்த பொறுப்பையோ செய்ய விடாது. டெய்லி நம்ம ட்ரிங்க்ஸ் அடிக்கிறோம்ல, அதுவே ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும் போல். அதனால அவங்க வந்து அதிலே திருப்தி ஆயிடுவாங்க. ஆனால் ஃபேமிலியில் எந்த பெரிய முன்னேற்றத்தையும் பார்க்க முடியாது. தினமும் வேலைக்கு கரெக்டாக போயிடுவாங்க. ஆனால் அந்த சம்பளத்தில் பாதி வந்து அவங்களுக்கு போயிடும், அதை ட்ரிங்க்ஸ் அடிக்கிறதுக்கு போயிடும். மீதி ஏதோ கொஞ்சம் வீட்டுக்கு கிடைக்கும், அது வீட்டுக்கு சாப்பாட்டுக்கு அந்த மாதிரி நம்மளோட படிப்புக்கு அந்த மாதிரி கரெக்டாக இருக்கும். அதோட வீட்டில் வம்பு சண்டை முதற்கொண்டு ஒரு மனுஷன் எவ்வளவு எவ்வளவு நல்லவங்களாக இருந்தால் கூட அந்த ட்ரிங்க்ஸ் வந்து அந்த மனுஷனை எப்படி எப்படி வேணும்னாலும் மாற்றி கொடுக்கும், மாற்ற முடியும். அதுக்கு அப்படி ஒரு பவர் உண்டு. நம்ம வந்து சில பேர் சொல்லுவாங்க, நான் வந்து எப்போவாவது விசேஷங்களுக்கு அந்த மாதிரி தான் ட்ரிங்க்ஸ் அடிப்பேன் அப்படின்னு. அது முதல்ல பார்க்குறதுக்கு சாதாரணமாக தான் இருக்கும். இது என்ன பண்ணிட போகுது, நம்ம கண்ட்ரோலில் இருக்க போகுது அப்படின்னு. ஆனால் நமக்கு ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் வரும், நம்மளால் சமாளிக்க முடியாத சுச்சுவேஷன்ஸ் வரும்போது இந்த ட்ரிங்க்ஸையே நம்ம முழு பலனாக அதையே வந்து பிடிச்சிப்போம். அதுதான் நமக்கு இருக்கிற ஒரே ஆறுதல் அப்படின்னு சொல்லி அதிலே வந்து மூழ்கி அதிலே விழுந்துருவோம். அந்த மாதிரி ஒரு சக்தி அதுக்கு உண்டு. அதாவது இதுவே போதும், இதிலே நீ சந்தோஷமாயிரு, இதுதான் உனக்கு வந்து பெரிய சந்தோஷம் அப்படின்னு சொல்லி நம்ம மனசுக்குள்ளே அது வந்து மாற்றி விட்டுரும். அப்படி ஒரு பழக்கம் ஒரு குடும்பத் தலைவருக்கு இருந்தது அப்படின்னா அந்த குடும்பத்தை வந்து எவ்வளோ தூரம் கீழே இறக்க முடியுமோ அது அவ்வளோ தூரம் அது வந்து கீழே இறக்கி மேலே கொண்டு போகவே முடியாது அந்த டைமில். அதுக்கப்புறம் அந்த பசங்க வேணால் படித்து அவங்க நல்ல வேலைக்கு போய் அதுக்கப்புறம் அந்த பசங்களோட வாழ்க்கையில் வேறு முன்னேற்றங்கள் வரும். ஆனால் அந்த ஃபேமிலிக்குள்ளே அந்த டைமில் இருக்கும்போது பெருசாக எதுவும் பார்க்க முடியாது. இதனாலே வந்து எனக்கு இருந்த ஒரே கோல் வந்து நமக்கு வந்து வரக்கூடிய ஹஸ்பண்ட் வந்து எந்த கெட்ட பழக்கமும் இல்லாத ஒரு நபராக தான் இருக்கணும் அப்படின்னு. எங்கள் வீட்டுக்காரங்க தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்ன பொண்ணு பார்க்க வந்தது. அவங்களுக்கு எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது அப்படின்னு சொல்லும் போதே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா நான் எதிர்பார்த்தது அதுதான். நான் நேரடியாகவே அந்த பழக்கத்தினால பாதிக்கப்பட்டிருந்ததுனால எனக்கு வந்து அந்த பழக்கம் மட்டும் வேண்டவே வேண்டாம், அந்த கெட்ட பழக்கம் இருக்கவே கூடாது, ட்ரிங்க்ஸ் அடிக்கவே கூடாது, சிகரெட் முதற்கொண்டு எதுவாக இருந்தாலும் எந்த பழக்கமுமே எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு கிடையாது. எங்கள் அப்பா வந்து எப்போ எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறதே சொல்ல முடியாது. ட்ரிங்க்ஸ் அடித்தா ஆள் வேறு மாதிரி, ட்ரிங்க்ஸ் அடிக்காத போது ஆள் ஒரு மாதிரி. எப்போது வெளியே எங்கேயாவது போனால் அப்படின்னா கூட பயந்து பயந்து போகணும். ஏன்னா எப்போ யாருக்கிட்ட வம்பு இழுப்பாங்க அப்படிங்கிறதே சொல்ல முடியாது. சில விசேஷங்களில் எங்கள் அப்பா வந்தாலே எங்கள் அப்பா வீட்டு சைடில் எல்லோரும் கொஞ்சம் அலற தான் செய்வாங்க. ஏன்னா எப்போ வம்பு இழுப்பாங்கன்னு சொல்ல முடியாது. சில நேரங்களில் எங்கள் அப்பா மேலே எந்த தப்புமே இல்லை அப்படின்னா கூட எல்லோரும் சொல்லும்போது என்ன சொல்லுவாங்க, யார் ட்ரிங்க்ஸ் அடிச்சிருக்கிறாங்களோ அவங்க மேலே தான் இது சொல்லுவாங்க. ட்ரிங்க்ஸ் அடிச்சிருக்கிற ஆளை தான் ஈஸியாக கை காட்ட முடியும். அதனாலே வந்து வெளியே போகும்போதெல்லாம் நான் பயந்து பயந்து தான் போவேன். ஆனால் எங்கள் வீட்டுக்காரங்க அந்த மாதிரி கிடையாது. எப்போதுமே ஒரே மாதிரி மனநிலையோடு தான் இருப்பாங்க. அதாவது எப்போதுமே அவங்க அப்படி தான் இருப்பாங்க, அதை வந்து சேஞ்ச் ஆகவே மாட்டாங்க. ஆனால் எங்கள் அப்பா வந்து அப்பப்போ சேஞ்ச் ஆகிட்டே இருப்பாங்க அந்த மாதிரி ட்ரிங்க்ஸ் அடிக்கும்போது. இதில் நிறைய விஷயம் சொல்லணும்னு நினச்சேன். ஆனால் மூணு விஷயம் தான் இன்றைக்கி சொல்ல முடிஞ்சது. ஒன்று, பட்ஜெட் வந்து மெயின்டைன் பண்ணுறது. அடுத்ததாக வந்து எமர்ஜென்சி ஃபண்ட் அப்படின்னு ஒரு அமௌண்ட் வந்து நம்மளோட அக்கௌண்ட்டில் வந்து மெயின்டைன் பண்ணுறது.
அடுத்ததாக வந்து எந்த கெட்ட பழக்கமும் வீட்டில் இல்லாமல் இருக்கணும். ஒருத்தருக்கு இருந்தாலும் அது மொத்த குடும்பத்தையே சேர்த்து தான் பாதிக்கும். அது வந்து நம்ம சுற்றி இருக்கிறவங்கள பார்க்கும்போதோ இல்லை நம்ம சொந்தத்தில் யாராவது அப்படி இருக்கிறவங்களையோ அந்த ஃபேமிலிஸை பார்க்கும்போது நமக்கு தெரியும். அதனால சும்மா ஜாலிக்கு கூட ட்ரிங்க்ஸ் அடிக்கிறதுக்கெல்லாம் யாரும் அலோவ் பண்ணாதீங்க. ஏன்னா அது வந்து எப்படி வேணாலும் மாற்றும், எப்போ எப்படி மாறும் அப்படிங்கிறதே சொல்ல முடியாது. நம்ம நினச்சிட்ருப்போம் நம்ம கட்டுப்பாட்டில் இருக்குது இருக்குது அப்படின்னு, ஆனால் அதெல்லாம் கைமீறி போகிறதுக்கு கொஞ்ச நாள் கூட ஆகாது. அது அந்த மாதிரி ஒரு சக்தி வந்து அதுக்கு உண்டு. அதனால் அடுத்த தலைமுறையாவது இந்த மாதிரி ஒரு கெட்ட பழக்கமே இல்லாத ஒரு தலைமுறையாக தான் இருக்கணும். இந்த ட்ரிங்க்ஸ் எல்லாம் யாருமே தொடாமல் எல்லாமே நல்ல பசங்களாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோடய ஆசை.